மஸ்ஜிதுடைய சிறப்பு எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெரிய சிறப்புகள் இருக்குது. ஒன்னா ரெண்டு ஆயிரக்கணக்கான சிறப்புகள் இருக்கின்றன. இந்த மஸ்ஜிதுல எப்படி இருக்கணும்? அப்போ இங்க வந்தா என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் செய்யணும். தொழுகணும், குர்ஆன் ஓதணும், ஜிக்ர் செய்யணும், தீன் சம்பந்தப்பட்ட பேச்சுக்களை பேசணும். ஹதீஸ் சொல்லலாம், குர்ஆன் ஓதலாம், ஹதீஸுடைய விளக்கம் சொல்லலாம், குர்ஆனுடைய விளக்கம் சொல்லலாம், இவ்வளவுதான் செய்யலாம். உலக பேச்சுக்களை பேசலாமா? பேசக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் ஹதீஸ் ஃபில் மஸ்ஜிதி, மஸ்ஜிதிலே உலக பேச்சுக்களை பேசுவது. அல் ஹதீஸ்னா ஹதி அல் ஹதீஸ் ஃபி துன்யா, துன்யா உலக சம்பந்தப்பட்ட பே ஹதீசு துன்யா, துன்யாவுடைய பேச்சுக்களை பேசுவது. யஅகுலுல் ஹஸனாதி கமா தஅகுலுல் பஹீமத்துல் ஹஷீஸ, ஒரு மாட்டுக்கு முன்னால் மாடு ஆடு அதற்குரிய தீனியை போடுறார். புல் புல்லுக புல் கட்டை கொண்டு வந்து மாட்டுக்கு முன்னால போடுறார். அந்த மாடு பசியா இருக்கக்கூடிய மாடு அந்த புல்லு கட்டை அப்படியே சாப்பிட்டு எப்படி அதை சாப்பிட்டு முடித்து விடுகின்றதோ, இல்லாமலாக்கி விடுகின்றதோ, அதே போன்று உலக பேச்சுக்களை மஸ்ஜிதிலே பேசுவது அந்த மனிதனுடைய நன்மைகளை எல்லாம் சாப்பிட்டு அழித்து விடும் என்பதாக சொன்னார். உலக பேச்சுக்களை மஸ்ஜிதில பேசினா எல்லா நன்மைகளையும் அழித்து விடும். ஒரு மிருகம் புல்லை சாப்பிட்டு அழிப்பதை போன்று என்பதாக சொன்னார். வயுகால ஹதீசு துன்யா ஃபில் மஸ்ஜிதி வஃபி மஜ்லிஸில் இல்மி, மஸ்ஜிதில் மட்டுமல்ல இன்னும் சில இடங்கள் இருக்கின்றன, அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். உலக பேச்சுக்களை மஸ்ஜிதிலே பேசுவதும் இல்முடைய மஸ்ஜிதிலே, இல்முடைய மஜ்லிஸிலே ஒரு இல்முடைய பேச்சு, இல்முடைய இடம் நடந்து கொண்டிருக்கின்றது, இல்முடைய பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தாலாவுடைய இல்மு சம்பந்தப்பட்ட குர்ஆன் ஹதீஸ் சம்பந்தப்பட்ட இல்மு அறிவு நடந்து கொண்டிருக்கின்றது பேச்சு. பக்கத்துல உட்கார்ந்து இன்னொருத்தர் பேசிக்கிட்டே இருக்கிறார் உலக பேச்சுக்களை, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டே கிடக்குறாங்க. இப்படி நிறைய நடக்குது, நம்ம பார்க்கணும். இங்க பயான் நடக்குது, அங்க அவங்க பாட்டுக்கு அவங்க கதையை பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி வஃபி மஜ்லிஸில் இல்முடைய மஜ்லிஸிலே பேசு உலக பேச்சுக்களை பேசுவதும், வஇந்தல் மையித்தி, மையித்து கொண்டு போற போடக்கூடிய மையித்து இருக்கக்கூடிய இடத்திலே உலக பேச்சுக்களை பேசுவதும், மையத்து இருக்கக்கூடிய ஜனாசா கிட்ட கபரிஸ்தான்ல மையத்து தொழுகை நடக்கக்கூடிய நேரத்துல, மௌத்து மையத்து கொண்டு போகக்கூடிய நேரத்துல ஏதோ உலக பேச்சுக்களை பேசிக்கிட்டே போறாங்க. இதுவும் வஃபில் மகாபிரி, கபர்கள் இருக்கக்கூடிய இடத்துல உலக பேச்சுக்களை பேசுவதும், வஇந்தல் அதானி, வாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் உலக பேச்சுக்களை பேசுவதும், வஇந்த திலாவத்தில் குர்ஆனி, குர்ஆன் ஓதக்கூடிய நேரத்திலே உலகத்துடைய பேச்சுக்களை பேசுவதும், யஹ்பித்து சவாப ஸலாசீன சனா, முப்பது வருஷத்துடைய நன்மைகளை அழித்துவிடும் என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக குறிப்பிடப்படுகின்றது. இதெல்லாம் மிக தவறானது. ஆனா அது பல ஹதீசுகளின் மூலமாக இந்த கருத்துக்களை எல்லாம் தனித்தனியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதனால எந்த இடத்துல உலக பேச்சுக்களை பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசுவது மிகப்பெரிய குற்றம். அது குறிப்பாக மஸ்ஜிதிலே பேசுவது மிகப்பெரிய தவறு. பாவங்களை நன்மைகளை எல்லாம் அழித்துவிடும் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள்.